ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நற்சிந்தனைகள், நற்செயல்கள், சத்தியத்தை பற்றி ஒழுகுதல், பக்தி, ஒழுக்கம் மற்றும் ஒருவரது கடமைகளை ஆற்றுதல் ஆகிய குணங்களை வளர்த்து கொள்வதில்தான் கல்வி என்பது இருக்கிறது. நீங்கள் இந்த 6 நற்குணங்களின் நட்புறவை பெற்றுவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் திருப்தி அளிப்பதாகவும் ஆகிவிடும். மாணவர்களே, கல்வி ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே படிப்பில் கவனம் செலுத்தி வாய்ப்புகளை சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ப ஒழுக்கம் மற்றும் சரியான பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் ஊதியம் பெறுவதற்காகவே தாங்கள் கற்றுத்தருவதாக கருதக்கூடாது. மாணவர்கள் கல்வி பயில்வது முக்கியமாக தாங்கள் ஒரு வேலையை பெறுவதற்காகத்தான் என்று கருதக்கூடாது. கல்வி உங்களுள் தன்னம்பிக்கையை வளர்த்து வாழ்க்கையின் அனைத்து சவால்களுக்கும் உங்களை தயாராக்க வேண்டும். இறை நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு தார்மீகமான வாழ்க்கை நடத்தி பாரதத்தின் உண்மையான குடிமக்களாக ஆக வேண்டும். இப்போது நீங்கள் கடைபிடிக்கும் ஒழுக்கம் மற்றும் விதிமுறைகள் உங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் நல்ல துணையாக நிற்கும். சமுதாயத்திற்கு சேவை செய்ய உங்களை நீங்களே தயாராக்கி கொண்டு இறைவனை திருப்திப்படுத்துங்கள். ஏனெனில் உலகத்திலிருந்து நாம் பெறக்கூடிய எல்லா நன்மைகளையும் விட அவருடைய அருட்கருணைதான் மிக பெரும் ஆசியாகும். தெய்வீக அருளுரை, ஜூன் 16, 1983. இறை நம்பிக்கை என்பது ஒருவரது தனிப்பட்ட சொத்தாகும். அது ஒருவருடைய சொந்த முயற்சியின் மூலமே பெறப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.